بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மார்க்கம் அப்படின்னா அல்லாஹ் என்ன நமக்கு கட்டளையிட்டானோ அது மட்டும்தான். அல்லாஹ்வுடைய தூதர் வழியாக அல்லாஹ் எதை கற்றுக் கொடுத்தானோ அது மட்டும்தான். அப்போ வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு என்ன போதனை புரிஞ்சாங்களோ அதன் அடிப்படையில் நம்ம வாழ்க்கையை நடத்தணும். அப்போ தொழுகை, நோன்பு, ஜக்காத்து இதெல்லாம் நம்ம கரெக்டாக எடுக்கிறோம். இது குரானில் சொல்லப்பட்டிருக்குது, இது ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு, இப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வாழ்க்கை நடத்துகிறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறான், நீங்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைச்சிங்கன்னா உங்களுடைய நல்லறங்கள் அழிஞ்சிரும் அப்படின்னு. இது நபிக்கு மட்டும் இல்லை, முன்னாடி வாழ்ந்த எல்லா இறை தூதருக்கும் அல்லாஹ் வந்து இது போதனை புரிஞ்சிருக்கான். இதை வந்து அல்லாஹ் கட்டளையாகவே பிறப்பிச்சிருக்கிறான். எனக்கு இணை வச்சிங்கன்னா உங்களுடைய நல்ல அமல்கள் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி. ஆனால் முஸ்லீம்கள்ட்ட தொழுகையும் இருக்குது, இன்ன பிற வழிபாடுகளை நல்லதுன்னு நினைச்சு செஞ்சிட்ருக்குறோம். இதுக்கு வந்து மிக முக்கியமாக உலமாக்கள் தான் காரணம். கெட்டதை நல்லதாக காட்டுறதுல அவங்க வந்து வெற்றி பெற்றுட்டாங்க. அப்போ இதில் என்னன்னு கேட்டால் தர்கா வழிபாடு. இப்போ தர்கா வழிபாடை பொறுத்தவரை முஸ்லீம்களில் மிக மிக அதிகமான நபர்கள் தர்கா வழிபாட்டில் இருக்கிறாங்க. தர்கா வழிபாடு செஞ்சாதான் முஸ்லீம் தர்காவுக்கு போகணும், தர்கா இல்லைன்னா வந்து முஸ்லீம் இல்லை இப்படிங்கிற அடிப்படையில் முஸ்லீம்களுடைய பலருடைய நடவடிக்கை இருக்குது. அப்போ வந்து தர்கானா இப்போ இந்த இடத்துல இந்த அவுலியா இருக்கிறாரு, இவர் இந்த மகானு, இவர் நல்லவர், இவர்கிட்ட போய் நம்ம வந்து நம்ம தேவைகளை கேட்டால் இவர் நம்மள்கிட்ட வந்து இந்த தேவைகளை நம்ம சொல்லும்போது செவி மடுத்து கேட்டு அல்லாட்ட கேட்டு வாங்கி தருவார். குரானில் எங்கேயாவது அப்படி இருக்குதா? நீங்கள் நல்லடியார்கிட்ட போய் கேளுங்க, அவங்க வந்து செவி மடுத்து கேட்டு எங்கிட்ட வந்து கேட்பாங்க, நான் உங்களுடைய பொருட்டால் செஞ்சு கொடுப்பேன். இப்படி எங்கேயாவது குரானில் ஒரு வசனம் இருக்குதா? எங்கேயுமே இல்லை. இந்த போலி ஆலிம்கள் ஏதாவது ஒரு வசனத்தை ஓதி காமிச்சு தப்பான பொருள் கொடுத்து சமுதாய மக்களை வழிகெடுத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, எந்த ஒரு தர்காவுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் மேற்கொண்டு போகலை. இது இந்த இடத்துல அவுலியா இருக்கிறாரு, இந்த இடத்துல நபியோடைய கபர் இருக்குது, இங்கே போய் நம்ம தேவைகளை, நபி தானே முன்மாதிரி. அல்லாவையும் மறுமையினாலே நம்பக்கூடிய மக்களுக்கு இந்த தூதர்கிட்ட அழகிய முன்மாதிரி இருக்கு நபி அல்லாஹ் சொல்லி காட்டுறான் நபியை குறித்து. அப்போ நபி எந்த தர்காவுக்கு போனாங்க? எந்த தர்காவுக்கும் போகல. இன்னும் சொல்ல மூசா நபியோட கபரை குறித்து நபி ஸல்லல்லாஹு பேசுகிறாங்க. மூசா நபியோடைய கபர்ஸ்தான் எங்கே இருக்குது நபி பேசுகிறாங்க. இது பல நூல்கள் இருக்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நசையில் வந்து 2602 2062 2062 ஹதீஸு.
உயிரை கைப்பற்றும் வானவர் மூசா அலைஹிஸ்ஸலாமுடன் உயிரை கைப்பற்ற அனுப்பப்பட்டார். அபூ ஹுரைரா அவங்க அறிவிக்கிறாங்க. அந்த வானவர் மூசா அலைஹிஸ்ஸலாமோட வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க முகத்தில் ஓங்கி அறைந்து விட்டார்கள். அவர் கண்ணை பறித்து விட்டார்கள். உடனே அந்த வானவர் தம் இறைவனிடம் திரும்பி சென்று மரணத்தை விரும்பாத ஒரு அடியாரிடம் என்னை நீ அனுப்பிவிட்டாய் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த செய்தியோட விஷயம் வரும்போது அப்போ வந்து அவருக்கு மவுத் வருது. இப்போ மவுத் வரும்போது மூசா நபி அவர்கள் அப்படியானால் இப்போதே என் உயிரை எடுத்துக்கொள்வாயாக என்று கூறிவிட்டு, பைத் எத்தனை வருஷம் வாழ்ந்தாலும் ஒரு நாளைக்கு மவுத் உண்டு, இது கன்ஃபார்ம். இப்படிங்கும்போது அப்போ தான் மூசா நபி சொல்கிறாங்க, அப்போ இப்போவே என்னோடய ரூகம் வாங்கிக்க அப்படின்னு சொல்லி. அப்போ புனித பூமிக்கு, அதாவது பைத்துல் மக்திஸ் எனும் புனித பூமிக்கு நெருக்கமாக அங்கிருந்து கல்லெறியும் தொலைவில் தமது மன்னரை அமைய வேண்டும் எனவும் மாண்பும் மகத்துவம் மிக்க அல்லாவிடம் கேட்டார்கள். அதாவது பைத்துல் முகத்தஸிலிருந்து ஒரு கல்லெறிகிற தூரம் இருந்தால் எந்த இடத்துல புழுவுமோ அந்த இடத்துல தன்னுடைய கபர் இருக்கணும்னு சொல்லி அதாவது மூசா நபி அவங்க வந்து அல்லாட்ட கேட்டாங்க. அவர்கள் கேட்டவாறு அந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை குறிப்பிடும்போது இந்த சம்பவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொல்கிறாங்க, நான் அங்கு இருந்தால், இந்த பைத்துல் முகத்தஸ் கிட்ட நான் இருந்தா செம்மணல் மேட்டின் கீழே சாலையோரத்தில் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டுள்ள மண்ணறையை உங்களுக்கு காட்டியிருப்பேன். நான் மட்டும் இப்போ அந்த இடத்துல இருந்தேன்னா, பைத்துல் முகத்தஸ் கிட்ட இருந்தேன்னா எந்த இடத்துல மூசா நபியோட கபர் இருக்குதுன்னு சொல்லி நான் காட்டியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, செம்மணல் மேட்டின் கீழே சாலை ஓரத்தில் அவர்கள் மன்னரை நான் காட்டியிருப்பேன் அப்படிங்கிறாங்க. இது நசையில் வந்து 2062, புகாரியில் வந்து 1339, 3407, முஸ்லீமில் வந்து 4729, முஸ்னத் அகமது, நிறைய நூல்களில் இந்த செய்தி இருக்குது. அப்போ மூசா நபி அல்லாஹ்வுடைய அருளை பெற்ற மிகச்சிறந்த நல்லடியார். அதில் எந்த முஸ்லீமுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ இவருடைய கபர் இந்த இடத்துல இருக்குதுன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் சொல்கிறாங்க, நான் இருந்தால் காட்டியிருப்பேன் அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து கபர் வழிபாடு, அதாவது வந்து கபூரில் அடக்கம் செய்யப்பட்ட நல்லடியாருடன் கேட்பது மார்க்கத்தின் ஒரு அம்சம், மார்க்கத்தில் வந்து வலியுறுத்தப்பட்ட ஒரு வழிபாடு அப்படின்னு இருந்ததுன்னா சகாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதரே நாம் அங்கே போகலாம், அங்கே போய் இந்த கபூரை காட்டுங்க, மூசா நபிட்ட நம்ம கேட்கலாம், நம்ம குழந்தை பாக்கியத்தை கேட்கலாம், அல்லது வந்து வியாபாரத்தில் இதை கேட்கலாம், அல்லது தொழில்துறையில் கேட்கலாம், உடல் உள்ள பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு கேட்கலாம், இப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு அழைப்பு கொடுத்துருப்பாங்களா இல்லையா? அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மௌத்துக்கு அப்புறம் சகாபாக்கள் அங்கே போயிருப்பாங்களா இல்லையா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க, இந்த இடத்துல இருக்குது மூசா நபியோட கபூர் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த இடத்துக்கு போகவே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டவும் இல்லை. ஏன்னு கேட்டால் சிலை வழிபாட்டை ஒழிக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அதே மாதிரி கபூர் வழிபாட்டை ஒழிக்க தான் வந்தாங்க. ரெண்டுமே ஒன்று தான், ரெண்டுமே ஒன்று தான். சிலை வழிபாடும் கபூர் வழிபாடும் ரெண்டும் ஒன்று தான். இது முஸ்லீம் பேரில் நடக்குது, அது காஃபிர் பேரில் நடக்குது, அவ்வளோதான். முஸ்லீம் பேரில் இது நடக்குது, அவுலியாக்கள் பேர் முஸ்லீம் இருக்குது, தர்கா பேர் முஸ்லீம் பேர் இருக்குது, இது அரபியில் இருக்குது அல்லது உருதுல இருக்குது. இதை வச்சு நம்ம சரி காண முடியுமானா சரி காண முடியாது. அப்போ இந்த போலி ஆலிம்கள் இதுக்கெல்லாம் வந்து அகீதா மாநாடுன்னு போட்டு இறந்தவங்களோட உதவி தேடலாமா இப்படின்லாம் வந்து மாநாடு போட்டுட்ருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் இன்ஷால்லா பின்னாடி விரிவாக பதில் கொடுப்போம். அப்போ வந்து மூசா நபியோடைய கபரு இருக்கும் இடம் தெரிஞ்சும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க போய் வழிபாடு நடத்தலை. ஏன்னா இஸ்லாத்துக்கும் கபரு வழிபாட்டுக்கும் தர்காவுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியங்கள் தான் அங்கே அதிகமாக நடக்கும். ஈதோருடைய கலாச்சாரம், கிறிஸ்தவருடைய கலாச்சாரம், கபரு வழிபாடெல்லாம். அப்போ முஸ்லீம்கள் வந்து அல்லாவை மட்டும் தனித்தவனாக வழிபடக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாவை வழிபடுறது ஒன்று, தனித்தவனாக வழிபடுறது. இங்கே தான் பிரச்சனையை. தொழுகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க, தான தர்மம் பண்ணுறாங்க, இதோட கூட்டாளி இந்த அவுளியா இவர் கூட்டாளி, அந்த அவுளியா அவர் ஒரு கூட்டாளி, இதை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். அப்போ ஒரிஜினலாக அல்லாஹ் வந்து தனித்தவனாக வழிபடக்கூடிய மக்களாக நம்ம மாறணும். தர்கா வழிபாடு இஸ்லாத்தில் இல்லை, இஸ்லாத்தோடு நம்மளை வெளியேற்றக்கூடிய காரியம் அப்படிங்கிற உணர்ந்து நடக்கூடிய மக்களாக நம்ம மாறணும்.
الحمد لله رب العالمين. الرحمن.